அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து மேன்மை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது தொழில்முறை மருத்துவம். முதல்ல அறிமுகம் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். 1000 ரூபா கட்டி அறிமுகம் பண்ணிக்கணும். ரெண்டாவது, இதுக்கான ஒரு ஆண்டுக்கு கல்வி கட்டணம் இருக்குது, அது உங்களுக்கு விளக்கத்தில் கொடுக்குறேன். நோய் இருந்தால் தனி கட்டணம். அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது 100 ஆண்டுகளுக்கு நோய் வராது. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வரணும். 100 ஆண்டுக்கு நோய் வராதுன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் இது பணம் கொடுக்கலாம். இது நன்கொடை தான், எல்லாமே நன்கொடை முறை தான். அரசாங்கம் எப்போ கரன்சிக்கு மாறிச்சோ நாம் அதை நன்கொடைன்னு பேரை மாற்றிக்கிட்டோம், அவ்வளவுதான். ஆக அறிமுகத்துக்கு நீங்கள் வந்துக்கலாம். அறிமுகம் 1000 ரூபா கொடுத்து அறிமுகம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஆண்டுக்கான கட்டணம் வந்து இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் வருஷத்தில் 3 தடவை 4 தடவை நேரில் வந்து சந்தித்தா போதுமானது. அப்புறம் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம். நோயின்னு இருந்தால் தீவிர கவனம் செலுத்த முடியும். அவங்களும் 6 மாதத்தில் நோய் நல்லாயிரும். ஒரு ஆண்டு அவங்களும் மாணவர் போர் நடந்துக்கணும். அவங்களுக்குள்ள கடுமையான கட்டணம் உண்டு. சரியா? இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா, விண்வெளி சக்தியில் காற்றிலும் வாழுகின்ற முறை, விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழுகின்ற முறை, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற என்னுடைய புத்தகம், அதாவது வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியுடைய புத்தகம், என்னுடைய புத்தகம் இல்லை. அவர் சொல்கிறாரு, விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழுகின்ற முறை என்னுடைய புத்தகம், அதாவது வெங்கடேசனுடைய புத்தகம் தான் இது. புரியுதுங்களா? சரி. ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து முடித்த பின் நீருணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே தான் மேற்படிய வகையில் வாழ முயற்சி செய்யவும். சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது. நன்கு சுத்தமான உடல், அதை பார்த்தீங்கன்னா பசி தெரியாதுங்கிற. இதுதான் பசி தாக்கத்தை அடக்கிற முறை. பெருங்குடலை சுத்தம் செய்வதற்கு வந்து நீங்கள் மருந்தடிக்காத கீரைகளை சாப்பிட்டு பெருங்குடலை சுத்தம் பண்ணிக்கணும். ஏன்னா உடம்பு காஸ்மிக் எனர்ஜியில் இயங்கிட்டு இருக்கு, தெரியுதா? சரி, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற என் புத்தகத்தில், வெங்கடேசனுடைய புத்தகத்தின்படி ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து முடித்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே மேற்படி வகையில் வாழ முயற்சி செய்யலாம். சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது. இந்த முறையில் உணவு பாதை அதாவது அலிமெண்டரி கெனால், மனித உடலின் வாய் முதல் பெருங்குடல் இறுதி வரை, பெருங்குடல் இறுதி வரை ரொம்ப முக்கியம். வாய் முதல் பெருங்குடல் இறுதி வரை, பெருங்குடலுக்கு அப்புறம் மலக்குடல் வந்துடும், சரியா? அப்போ பெருங்குடல் இறுதி வரை உள்ள உணவு குழாய் மிகவும் சுத்தமாக வைக்கப்பட்டிருப்பதால் சுத்தமாக வைக்கப்படுவதால் அது விண்வெளி சக்தியை கிரகித்து மனித உடலுக்கு சக்தியை அளிக்கிறது. பரிணாம சித்தாந்தத்தின்படி மனித உடலுக்கு மட்டுமே இத்தகுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இங்கே தான் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. ஆக இங்கே பரிணாம சித்தாந்த வெள்ளைக்காரன் சொல்கிறதெல்லாம் வந்து பரிணாம சித்தாந்தத்தை அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. டார்வின் சித்தாந்தத்தை பேசுகின்ற அவர்கள் நீங்கள் புல்லாகி பூடாகி பல் உருவமாய் மனிதராய் தேவராய் கணங்களாய்ங்கிறதா இங்கே விஷயம். ஏழாம் அறிவு, சரியா? ஐந்தாம் அறிவிலிருந்து மாறி ஆறாம் அறிவு என்று சொல்கின்ற டார்வின், அதே டார்வின் தான் இங்கே பரிணாம வளர்ச்சி சித்தாந்தத்தின்படி பல கோடி ஆண்டுக்கு முன்பாக ஓர் அறிவு தாவரத்தில் தொடங்கி இந்த உயிரானது நடக்கின்ற புழுவாக மாறி பார்க்கின்ற பூச்சியாக, ஊர்வன பள்ளி பாம்பாக, அப்புறம் வந்து வாய்ருசி என்கின்ற விலங்குகள், பறவைகள், விலங்குகள் பாலூட்டியாக, அடுத்தது ஆறாம் அறிவு பெற்ற மனிதனாக அல்லது ஏழாம் அறிவு பெற்ற விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற, ஏழாம் அறிவு பெற்றங்கிறது என்பது வேற, ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோக முறையை இது வரைக்கும் இயற்கை நம்மளை மேலே கொண்டுட்டு போயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த விண்வெளி தான் மனிதராக மாறி இருக்கிறது. விண்வெளி தான் எல்லாத்தையும் படைச்சது, சரியா? ஆக எல்லாம் பரிணாம கொள்கை தான். விண்வெளியும் பரிணாம கொள்கை தான். ஒரு துகள் இருந்து தான் இந்த பிக் பேங்கை உருவாக்குன்னு சொல்கிறீங்க. கண்ணுக்கு தெரியாத துகள், அந்த ஒரு புள்ளி, அந்த சிங்குலர் புள்ளி தான், அந்த புள்ளி தான் படிப்படியாக வளர்ந்து விரிஞ்சு போச்சு. அத்தனை எத்தனை கோடி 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 டன்னு எடைன்னு தெரியாது, சரியா? அதுதான் விரிந்து விரிந்து எல்லாம் 13.5 கோடி ஒளி ஆண்டுகள், 13.5 ஒளி கோடி ஆண்டுன்னு கணக்கே போட முடியாது. அந்த அளவுக்கு அது விரிஞ்சிட்டு போயிருக்கு. இன்னும் அந்த ஒளி வந்து பூமி வந்து சேரலை. அது வந்து சேர்றதுக்கு இன்னும் 70 ஆண்டுகள் ஆகுங்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம உயிரோடு இருப்போமான்னு பாருங்கள். சரி, இந்த விண்வெளி தான் படிப்படியாக அண்டங்களை உண்டாக்கியது. அதில் ஒரு பகுதி தான் சூரியன் என்கின்ற ஒரு விண்மீன். அதிலிருந்து தெரிச்சு போய் வந்தது பல கோள்கள். அதில் ஒன்று தான் நமக்கு நிலா, இந்த பூமி. அதுவே 450 கோடி ஆண்டாச்சு. அது சும்மா தான் இருந்தது. ஒரு 100 கோடி ஆண்டுக்கு முன்னாக அடிப்படை தாவர செல்கள், உயிர் செல்கள் தோன்றின. உயிர் செல்கள் தோன்றின. அது தாவரமாகவும் விலங்காகவும் தாவர செல்லாகவும் உயிர் செல்லாகவும் பரிணமித்து கடைசியில் நாம் மனிதன் வந்திருக்கிறோம். இந்த அறிவு பெற்ற மனிதன் தோன்றி கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் ஆயிருக்கலாம். இப்போ நல்ல மொழி கிளி இலக்கணமெல்லாம் தோன்றி 1 லட்சம் ஆண்டு ஆகியிருக்கலாம். உலகத்தில் தோன்றிய முதல் மொழி அது தமிழ் தான் என்பது அனைவருக்கும் தெரியும், சரியா? அதிலிருந்து பிறந்த மொழி தான் எழுத்தோசையும் சொல்லோசையும் இருக்கிற ஒரே மொழி தமிழ். சொல்லோசை மட்டும் இருக்கிற அந்த யோகிகள் ஞானிகள் மட்டும் பயன்படுத்திய அந்த சொல்லோசையுடைய அந்த மந்திர சொல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரம் தான் அது வேணாம். அந்த மந்திர சொல் தான் சமஸ்கிருதம். அதுக்கு சொந்த வரி வடிவம் கிடையாது என்பது அனைவருக்கும் தெரியும். வேற மொழியிலிருந்து எடுத்திருக்கலாம், சரியா?
இதன் பலன் எந்த நோயும் நொடியும் இல்லாமல், அதாவது வாய் முதல் குடல், அதாவது வாய் முதல் அந்த நாக்கு முதல் பெருங்குடல் இறுதி வரைக்கும் சுத்தமாக வைக்கப்பட்டிருப்பதால் என்ன நன்மை தெரியுமா? இதன் பலன் எந்த நோய் நொடியும் இல்லாமல் முதுமையை வென்று வாழ முடியும். உங்கள் விருப்பப்படி விரும்பும் காலத்தில் யோக சமாதியில் மரணம். ஆக உங்கள் விருப்பப்படி மரணம் அடையலாம். ஆகையால் தான் உணவு கட்டுப்பாடு. அப்போ இயற்கை நோக்கம் தானே அது. பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது இயற்கை நோக்கம், உயிரை கொடுத்தது இயற்கை நோக்கம், உயிரோடு மனமும் கொடுத்தது இயற்கை நோக்கம், மனம் 5 வகைன்னு சொல்கிறது இயற்கை நோக்கம், அறிவு 6ன்னு சொல்கிறது இயற்கை நோக்கம், சரியா? 7ஆம் அறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் 8ஆம் அறிவு, இதெல்லாம் இயற்கை கொடுத்தது தான். அப்போ இயற்கையின் ரகசியம் என்ன? இயற்கை வந்து தடங்களை கொடுத்து பசி தாகத்தை கொடுத்து அதை யார் மீண்டு வரானோ அவன் தான் 100 ஆண்டுகள் வாழ முடியும். 3 வேளை தின்னுட்டு ஒரு வயலும் ஆரோக்கியம் இருக்க முடியாது. நானும் தின்னுட்டு இருந்தவன் தான். அசைவத்தில் நான் 40 வருஷம் முன்ன அசைவம் சாப்பிட்டவன் தான். அதுக்கப்புறம் சைவத்துக்கு மாறி எங்கள் குடும்பமே அசைவ குடும்பம், சைவ குடும்பம் தான். எங்கள் அப்பா வந்து அசைவம் கிடையாது. சிறுசுல தான் அசைவம் சாப்பிட்ருப்பாங்க. பிறக்கும்போது எல்லாரும் அசைவம் தான். அதுக்கப்புறம் தான் சைவமாக மாறுவதற்கு இடம் உண்டு. புரியுதா? இப்போ குழந்தைகளை கூட ஒரு ஆண்டு பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் ஒரு தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் பழங்கள்லேயே கொடுத்து உள் சுத்தம் செய்யணும். தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு உள் சுத்தம் நடக்காது. பல்லு முளைக்கிறது வருது பார்த்தீங்களா, அப்புறம் வந்து பழங்களை கொடுத்தே உள் சுத்தம் செஞ்சுட்டே வரணும். அப்போ 15 ஆண்டு உள் சுத்தம் செய்கின்ற பொழுது அந்த குழந்தை தானாகவே காற்று உணவுக்கும் விண்வெளி சக்தியை வசப்படுத்துவதற்கும் மாறிடுது. இதுதான் பரிணாமத்தினுடைய இயற்கை. நாம் செயற்கையாக சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது. நாமளும் என்ன பண்ணுறோம்னா குழந்தை மாதிரி தின்னுட்டு இருக்க முடியாது. குழந்தைகள் மாதிரி தின்னுட்டு இருக்க முடியாது. இப்போ குழந்தைகளையும் இயற்கை உணவுல வளர்த்த வேணும்னு தான் ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் லெக்ரெட் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்தில் சொல்கிறார். சளி குறைந்த உணவு, ரேஷனல் ஃபாஸ்டிங், அதாவது பகுத்தறிவு சார்ந்த நோன்பும். அப்போ இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். இதைத்தான் வெங்கடேஸ்வர விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணார். சரி, இது எப்படி செய்யறது? வெங்கடேஸ்வர விஞ்ஞானி என்ன செஞ்சுக்காரு தெரியுங்களா? இதன் பலன் எந்த நோய், அதாவது வாய் முதல் பெருங்குடல் இறுதி வரைக்கும் சுத்தமாக வைக்கப்பட்டிருப்பதால் என்ன நன்மை ஏற்படும்? இதன் பலன் நோய் நொடியும் இல்லாமல், எந்த நோய் நொடியும் இல்லாமல் முதுமையை வென்று வாழ முடியும். அதாவது பொய்வாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒடுக்க. இப்போ நான் கூட காலையில் டீ சாப்பிட்ருக்கேன், பொரி சாப்பிட்ருக்கேன். பொரிங்கிறது பெரிய உணவே இல்லை, டீங்கிறது ஒரு பெரிய உணவே கிடையாது. ஆனால் நமக்கு தேவையான எனர்ஜி எங்கிருந்து வருது? ஆகாயத்திலிருந்து வருகிறது. அது cosmic engine. Human body is a cosmic engine doctor Arnold Ehret சொல்வார். இதைத்தான் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்கிறார் கேட்டிங்கன்னா, ஹியூமனை பற்றி, மனிதனை பற்றி எழுதுகின்ற பொழுது பிரம்மசூத்திரத்தை அவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கின்ற பொழுது human body is a miniature of the universe in which லிவ்ஸுங்கிறார். மனிதன் பெரிய இந்த பிரபஞ்சத்தினுடைய சிறு வடிவம். அவன் பிரபஞ்சத்தில் வாழ்கிறான். நாம் பிரபஞ்சத்தை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஒரு பகுதி தான் பூமி. ஆக இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறு வடிவம் தான் மனிதன் சொல்கிறார். ஆக man is a miniature of the universe என்பது ஒன்றுதான், human body is a cosmic engine என்று சொல்வது ஒன்றுதான். The human body is a cosmic engine சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எஹெரட். நீங்கள் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எஹெரட்னு போடுங்க. Naturopathy, the great naturopathy doctor Arnold Ehret 1806, 1866 and 1922 அப்படின்னு போடுங்க. கூகுளில் போய் naturopathy doctor Arnold Ehret அப்படின்னு போடுங்க. டாக்டர் அர்னால்ட் எஹெரட்னு போட்டாவே அவர் வந்துடுவார். அவர் தான் வந்து இந்த ரெண்டு முக்கியமான உணவுகளை கண்டுபிடித்தவர். அதாவது ரேஷனல் ஃபாஸ்டிங், பகுத்தறிவு சார்ந்த நோன்பு. இன்றைக்கி பகுத்தறிவு தந்தை பகலவன் பிறந்த நாள். ஆக இந்த அவர் வந்து ரேஷனல் மூமெண்ட்னு ஒன்று ஆரம்பித்தார். ஆனால் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பாக ரேஷனல் ஃபாஸ்டிங் சொல்லி ஆரம்பித்தவர் தான் அர்னால்ட் எஹ்ரட் என்ற மாபெரும் விஞ்ஞானி. சரிங்களா? அவர் ஜெர்மனியை சார்ந்தவர். அவர் தான் வந்து எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு நோய் வந்துருச்சு. கடைசியில் கேட்குறாரு, எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு எனக்கு ஏன் நோய் வந்ததுன்னு ஜெர்மன் இருக்கிற டாக்டர் கேட்குறாங்க. டாக்டருக்கு எந்த பதிலும் இல்லை. அப்போ எனக்கு அந்த ஐரோப்பிய உணவு வகைகள், ஐரோப்பியருடைய உணவு நாகரிகத்தின் மேல் நம்பிக்கை போய்விட்டதுங்கிறார். டெஸ்ட்ரக்டிவ் டயட் ஆஃப் சிவிலைசேஷன் ஒரு மிகப்பெரிய ஆர்டிகல் எழுதுகிறார். டெஸ்ட்ரக்டிவ் டயட் ஆஃப் சிவிலைசேஷன் அப்படின்னு எழுதுறார். நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள்னு எழுதுறார். அதில் பார்த்தீங்கன்னா என்ன வருது? Milk, meat, fat, அப்போ எக்குன்னு வரும். அதாவது இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா செரல்ஸு, அப்புறம் லெகும்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டடோஸு, ரைஸு, அப்புறம் வந்து நட்ஸு. இதுக்கு தமிழில் சொன்னோம்னா இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். அடுத்தது சிறுதானியங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், அப்புறம் கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள். ஆக 9 உணவுகளும் மனித நாகரிகத்தை சிதைக்கக்கூடிய, அதாவது நீண்ட காலம் வாழ முடியாமையே சிதைச்சிருது, உயிருங்கிற சக்தியை போக்கடிச்சிருதுங்கிறாங்க. ஆக மனம் எங்கே விரும்பும்? தீய சக்தியில் தான் விரும்பும். மனம் நல்ல சக்திக்கு திருப்பணும்னா நீங்கள் இயற்கை ஆற்றலை புரிந்து கொண்டு இயற்கையில் இருக்கிற பசித்தாக்கத்தை திருப்பி மனதின் வலிமையால், மூன்றாவது மனம் சொல்லக்கூடிய அந்த கூட்டு மன வலிமையால் 4 பேர்த்தோட சேர்ந்து, ஆசிரியரோட சேர்ந்து, கூட்டு மனவலிங்கிறது ஒரு ஆசிரியர் தனியாக இருப்பான், மாணவன் தனியாக இருப்பான். ஆசிரியர் மாணவன் சேர்ந்து நடக்கிறதே கூட்டு, புரியுது? அந்த முயற்சியில் நீங்கள் இயற்கையை திருப்பி இயற்கையிலேருந்து இந்த மாதிரி நல்ல பழக்கத்துக்கு திருப்பி தீய பழக்கத்திலிருந்து விடுதலை அடைவதற்கும் தீய பழக்கத்தை நுகர்வதற்கும் மனம் வேண்டும், ஒரு அனுபவிக்கிறதுக்கும் மனம் வேண்டும். இந்த ரெண்டையும் விடுவதற்கு, நுகர்வு பொருளை விடுவதற்கும் மந்த நிலையை விடுவதற்கும் நல்ல விதமாக திருப்புவதற்கும் மன உதவி வேண்டும். சரியா? அப்போ இயற்கையை சரி செய்யணும்னா மன வலிமை இருந்தால் தான் செய்ய முடியும். அதாவது வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிறன்னு வள்ளுவர் சொல்வார். சரியா?
சரி, இது எல்லையற்றது. ஆக இந்த விருப்பத்தில் மரணம் நிகழ்வதைத்தான் சமாதி என்று சொல்கின்றோம். இது திருவள்ளுவரும் திருமூலரும் கூறியது என்று என் புத்தகத்தில், வெங்கடேசனுடைய புத்தகத்தில் எழுதியுள்ளேன். யோகிகள் உயிருடன் புதைக்கப்பட்டு பின் வெளியே எடுக்கப்பட்டு உயிரூட்டப்பட்டது சென்ற நூற்றாண்டில் வட இந்தியாவில் நடந்துள்ளது. யோகிகள் மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க. அப்படியே மூச்சை நிலைநிலைப்படுத்தி மூச்சு சுவாசமே இருக்காது. அப்போ அவங்க பூமிக்குள்ள புதைச்சிருவாங்க. மறுபடியும் சில அதுக்குன்னு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் எடுப்பாங்க. எடுத்தால் மறுபடியும் சுவாசத்தை கொண்டு வருவாங்க. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? ஆனால் செத்து போனவுடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? புதைச்சா எடுக்க முடியாது. இவங்க உயிரோடையே அந்த சுரிமணி கொண்டு போயிடுறாங்க, மூச்சு உள்ள நிறுத்திடுறாங்க. அதில் இந்த உடம்பு சுத்தமாகி சுத்தமாகி உடம்பு காஸ்மிக்லேயே இயங்க ஆரம்பிச்சிடும். ஆக இன்றைக்கி தற்காலிகமாக உள்ள ஒரு ஆய்வு இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த பற்றி இந்த சமாதியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு தெளிவாக புரியும். இது ஒரு அடிப்படை செய்திகள், சரியா? அப்போ மேற்படி பயிற்சி எப்படி செய்யப்பட்டது, இந்த பயிற்சி எப்படி செய்யப்பட்டதுன்னு வெங்கடேசன் சொல்கிறாரு. பயிற்சி பெரும்பாலும் ஓய்விலிருந்து செய்யப்பட்டது. உணவு பாதையில் படியும் விஷத்தை இறக்க எலுமிச்சை உபயோகப்பட்டது. விஷத்தை வெளியேற அரை கிலோ பெரிய வெங்காயம் போட்ட உப்புமா தேவையான தினங்களில் உண்ணப்பட்டது. அதாவது நீர் பயிற்சி செய்கிறது, எலுமிச்சம்பழ சாறு நம்ம குடிச்சிட்டு பழகிறது. பெருங்குடலை சுத்தம் செய்வதற்கு அரை கிலோ வெங்காயம் போட்ட, அரை கிலோ வெங்காயம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த வெங்காயத்தோட கொஞ்சம் உப்புமா, ரவையோ கோதுமையோ எல்லாம் சேர்த்து கோதுமை சாப்பிட்டு அந்த வெளிக்கு போயிடுறது. அப்போ 3 நாளைக்கு ஒருக்கா, 4 நாளைக்கு இருக்கா, புரியுது? தினம் திங்கிறது கிடையாது. புரியுதா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் நீங்கள் யாராவது புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா தோல்விதான். புத்தக கடையிலே புத்தகம் வாங்கிக்கலாமே தவிர இதுக்கு விளக்கம் சொல்கிறது இந்தியாவில் நான் ஒருத்தன் தான் இருக்கேன். இப்போ மாணவர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆசிரியர்களாக மாறி பிறகு சொல்லி தருவாங்க. இன்னும் நான் தேர்ச்சி படுற மாணவர்கள் இன்னும் வரலை. சிலர் தான் தேர்ச்சி வர்ற மாதிரி இருக்காங்க. பிறகு அவங்க வந்து எனக்கு பின்னால் அவங்க வந்து பிறகு ஆசிரியராக இருந்து சொல்லித் தருவாங்க. அவங்க வந்து வருடத்திற்கு ஒரு 10-12 பேர்த்துக்கு கொடுப்பாங்க. அவங்க குடும்ப வருவாயை இதன் மூலமாக தான் ஈட்டுவாங்க. புரியுதா? இலவசமாக இதில் எதுவும் கிடையாது என்பதை அருள் கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். இலவசங்கிறது குருகுல கல்வியில் கிடையாது, பயிற்சி செய்முறையில் கிடையாது. சரியா? அரசாங்கமே எல்லாத்துக்கும் கட்டணம் வாங்குது, அரசாங்கம் வரி போடுது, கட்டணம் வாங்குது. இலவசங்கிறது எதுலேயுமே கிடையாது. இலவச பள்ளிக்கூடங்கிறது பள்ளிக்கூடத்து வரைக்கும் இலவசம். அது புத்தகம், பென்சில் எல்லாம் நம்ம வாங்கி ஆகணும், எல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ தான் எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் அரசு கல்லூரிக்கு போனீங்கன்னா கட்டணம் கட்டி ஆகணும். அரசு தொழில்நுட்ப கல்லூரி போனால் கட்டணம் கட்டி ஆகணும். அரசாங்கம் நடத்துகிற கட்டணம் எல்லா பள்ளிக்கூடம், அரசாங்கம் நடத்துகிற ஆராய்ச்சி பள்ளிக்கூடத்துக்கு போனீங்க, அரசாங்கம் நடத்துகிற ஆராய்ச்சி கல்லூரிக்கு போனீங்கன்னா கட்டணம் எவ்வளோ செலவாகும் தெரியுமா உங்களுக்கு? சரி, மிக குறைந்த கட்டணம் தான். இதுக்கு அதுக்கு கட்டணம் வேணும். எல்லாமே ஏதோ ஒரு வகையில் மனிதன் கட்டணம் கட்டி தான் தீரணும். ஏன்னா குறைந்த கட்டணமே தவிர மிகப்பெரிய தனியார்கள் கொள்ளையடிக்கிற மாதிரி அரசாங்கம் நடக்குது. அரசாங்கத்துக்கு லாப நோக்கம் கிடையாது. அரசாங்கம் நடத்துகிற பள்ளிக்கூடத்துலேயோ, அரசாங்கம் நடத்துகிற கல்லூரிலேயோ, அரசாங்கம் நடத்துகின்ற ஆராய்ச்சி நிறுவனம் என்பது லாப நோக்கத்திற்காக செய்யப்படுவதல்ல. அதுக்கு எவ்வளோ போட்டி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சரி, அதெல்லாம் வந்து இப்போ சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அது உங்களுக்கு தெரியும்.
சரி, அப்படின்னா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால், ஒரு தேதி வச்சிருக்க. ஒரு தேதியில் 3/5/2005 என் எடை வந்து 74 கிலோவிலிருந்து 24/5/5 வந்து 62 கிலோ எடையாக மாறி. இதெல்லாம் இடையில பல முறை செஞ்சிருக்காரு. இப்போ தற்காலிகமாக இடையில ஒரு மாதிரி விட்டு விட்டு செஞ்சுட்டு இருந்தார். இது பேர் இன்டர்மிட்டன்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடைவிட்டு இடைவிட்டு செய்வது. சரியா? இதே மாதிரி நானும் இடைவிட்டு இடைவிட்டு செஞ்ச காட்டி தான் என் உடம்பை வந்து நான் சரி பண்ணியிருக்கேன். சரியா? 24/5/5 தேதியிலிருந்து பல் விளக்கு தேவை குறைந்தது. பல் விளக்குற அழுக்கு குறைஞ்சிரும். சரி, எனக்கும் அந்த நிலை தான் இருக்குது. சிறுநீர் வெளியேறுவது, தண்ணீர் குடிப்பும் சிறிதளவு கணிசமாக குறைந்தது. பலத்தை விட ஆரோக்கியம் முக்கியம். காற்று என் உடலுக்கு தேவையான ஈரத்தை சுவாசம் மூலமாக அளிக்கிறது. அப்போ குளிர்ச்சி ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா தண்ணீர் வந்து மிகப்பெரிய தேவையாக இருக்காது. சுவாசத்தில் ஈரப்பதம் இருக்குல்ல, அது ட்ரை ஈரப்பதத்திலே இருந்துக்கலாம். அதனால தான் குகையில் பார்த்தா ஈரப்பதம் இருக்கும். குடும்ப பொறுப்பை விட்டுட்டு குடும்ப பொறுப்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சன்னியாசம் போகிறதுக்காக யோகிகள் வந்து மலை குகையில் இருந்து ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு அவங்க முக்தி அடைஞ்சாங்க. அதை தான் வந்து இயற்கை முறை. சரியா? அதிக வேலை காரணமாக தண்ணீர் குடித்தாலோ உணவு உண்டாலோ மேலே குறிப்பிட்டபடி உள் சுத்தம் செய்து மறுபடியும் காற்று உணவிற்கு வர வேண்டும். ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் கூட நமது செரிமான பாதை திரவம் சுரக்க ஆரம்பித்துவிடும். இப்போ நன்கு சுத்தமாயிருச்சு. இப்போ நான் ஆசைக்கு ஒரு வாயில் ஒரு பொறி வைக்கிறேன், ஒரு மிட்டாய் வைக்கிறேன், ஒரு கரும்பு சக்கரை வைக்கிறேன், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றேன், என்ன ஆகும்? ஜீரநீர் சுரக்கும். அப்போ ஜீரநீர் சுரந்துட்டாவே வாதபித்த கபம் அதிகமாகும். சரியா? அதனால தான் உண்டி சுருங்கின உபாயம் பலவுன்னு சொன்னாங்க. ஆகையினால நீங்கள் ஜீரநீர் சுரக்காமல் இருந்து அமைதியாக இருந்தீங்கன்னா தான் நீங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியம் வாழ முடியும். தின்னுக்கிட்டு பேடுக்கிட்டு இருந்தீங்கன்னா போய் சேர வேண்டியது தான். சரியா? அது யாராக இருந்தாலும் சரி, ஒன்றா உண்டி சுருங்கணும். தின்னுட்டு இருக்கிறவங்க இந்த பூமிக்கு தகுதியற்றவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உடம்பு நோக்கம் வந்து திங்கிறதல்ல. குழந்தை நிலை என்பது வேறு, மேல்நிலை என்பது வேறு. சரி, கீழ்நிலை என்பது வேறு, மேல்நிலை என்பது வேறு. இயற்கை தான் மேல்நிலைக்கு கூட்டிகிட்டு போகும். அப்போ இயற்கை சட்டங்களை புரிந்து கொண்டு வாழ்கின்றவங்க தான் ஆரோக்கியத்தை பெற முடியும். இயற்கை சட்டத்தை புரியாத மேற்கு நாடுகள், அந்த மேற்கு நாட்டில் படிக்கின்ற மருத்துவம் யாருக்கும் ஆரோக்கியத்தை தராது. அது இயற்கை உணவாக இருந்தாலும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தராது. அது செயற்கையாக உணவாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை தராது. அது மருந்து மாத்திரை வாழ்க்கை முறை இருந்தாலும் ஆரோக்கியத்தை தராது. சித்தர்கள் முறையான சுத்தத்தில் தான், நீர் மருத்துவத்தில் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யலாம். இதுவும் நூற்றுக்கணக்கான வழிகளில் இதுவும் ஒன்று. இதுதான் முழுமை என்று நான் சொல்ல மாட்டோம். இப்படியும் எளிய வழி இருக்கிறது, இதிலையும் முக்தி அடையலாம் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் மேன்மை உண்டாகும். ஆகினால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். அதற்கு நீங்கள் உங்கள் பொருளாதாரத்தை கொஞ்சம் இழக்க வேண்டும். இலவசங்கிறது என்பதை மாயிலிருந்து உடச்சிக்கிட்டு ஒழுங்காக கட்டணம் கட்டி படித்தோம்னா நாமளும் குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுக்கு வாழலான்னு எண்ணம் இருக்கணும். அப்படி 100 ஆண்டுகளுக்கு நோய் இல்லாமல் வாழலாம், செலவில்லாமல் வாழலாம். நீங்கள் 1 கோடி கூட செலவு பண்ணலாம். அதெல்லாம் உங்கள் மனம்தான். நீங்கள் பொருளை தியாகம் பண்ணாமல் அருள் கிடைக்காது, அருள் கிடைக்காது. நன்றி, வணக்கம்.